Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐஸ்வர்யா இருந்துட்டு சித்ராவும் கௌதமும் எப்படியாச்சும் உண்மை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சித்ராவும் கௌதமும் ஐஸ்வர்யா ரூமுக்கு வராங்க. வந்த உடனே ஐஸ்வர்யா இருந்துட்டு வழக்கம் போல் நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னத்த, எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன விஷயம், என்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்களா, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கௌதம் இருந்துட்டு திரும்ப ஐஸ் ஐஸ்கிரீமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன அதுக்கப்புறம் என்ன நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வரோம், நீ பத்திரமா இங்கே இரு சரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, என்ன தனியாக விட்டுட்டு போகாதீங்க, எனக்கு நீங்கள் இங்கவே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் இருமா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ஐஸ்வர்யா கிட்ட பொறுமையாக சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கௌதம் இருந்துட்டு ரூம்லேயே பரிசை விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போன உடனே மகாக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி மகா, ரெண்டு பேருமே அந்த வைத்தியரை பார்க்க போயிட்டாங்க மகா, எப் ஏதாச்சும் பண்ணு மகா அப்படின்ற மாதிரி மகா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கௌதம் இருந்துட்டு ஐஸ்வர்யா பேசுறத கேட்டுடுறாங்க. கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் நின்று ஐஸ்வர்யா என்ன என்ன பேசி பேசிட்டு இருக்காளோ அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, கௌதம் இருந்துட்டு உடனே போயிட்டு சித்ரா கிட்ட விஷயத்த சொல்லவும் சித்ரா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த அனாமிகா இருந்துட்டு மருந்தை கொடுத்தாளா இல்லையா, இவ கொடுத்த மாதிரி நடிச்சு நம்மளை ஏமாத்துறாளா அப்படின்னு தெரியலையே, நம்ம ஃபர்ஸ்ட் அனாமிகாவுக்கு கால் பண்ணி விஷயத்த கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அனாமிகாவுக்கு நம்ம சித்ரா இருந்துட்டு கால் பண்றாங்க. கால் பண்ணி நீ ஐஸ்வர்யாவுக்கு மருந்து கொடுத்தியா இல்லையா, அவ சாப்பிட்டதை நீ பார்த்தியா இல்லையா அப்படின்ற மாதிரி திடீர்னு கேட்கவும் அனாமிகா இருந்துட்டு என்ன திடீர்னு கேட்குறீங்க, அவங்க சாப்பிட்டதை நான் கண்ணால பார்த்தேன், ஜூஸ் கொடுத்துட்டு அவங்க கண்ணு முன்னாடி நின்றுட்டு இருந்தேன், அவங்க குடிக்கிற வரைக்கும் நான் பக்கம் போகவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சித்ராக்கு ரொம்பவே குழப்பமாயிடுது. எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே, கௌதம் ஏதாச்சும் சதிதான் ப பண்ணிட்டு இருக்காடா அவன், ஏதோ திட்டத்தோடு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, கண்டிப்பா அதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டுடுறாங்க. கேட்ட உடனேயே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரூமுக்கு போயிட்டு லாக் பண்ணிட்டு ஐஸ்வர்யா இருந்துட்டு மகாக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. இங்க பாரு மகா, நான் நடிக்கிற விஷயம் சித்ராக்கோ கௌதம்க்கோ தெரிஞ்சிருச்சு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நீ வரியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு அக்கா நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நான் உடனே வரேன், நீங்க பயப்படாதீங்க, ரூம்லேயே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் கோடீஸ்வரி கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லவும் கோடீஸ்வரியை பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கோடீஸ்வரியோ மகாவோ நம்ம ஐஸ்வர்யா வீட்டுக்கு போறாங்க. போனதுமே சித்ரா இருந்துட்டு பயங்கரமா நம்ம கோடீஸ்வரியா இருந்துட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன விஷயம் உங்களுக்கு, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கீங்க, நான் என் பொண்ணை பார்க்க வந்தேன், என் பொண்ணு எங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா கோடீஸ்வரி இருந்துட்டு சித்ரா கிட்ட கேட்கவும் சித்ரா இருந்துட்டு இங்க பாருங்க, இனி உங்க பொண்ணை பாக்குறதா இருந்தா ப வெளியே கூட்டிட்டு போயிடுங்க, இந்த பக்கம் வர சொல்லாதீங்க, அவ பண்ற டார்ச்சரை என்னால தாங்க முடியல, அவ நடிக்கிறான்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடிக்கிறாளா, என்ன சொல்ற நீ அப்படின்ற மாதிரியே கோடீஸ்வரி இருந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க கிட்ட ரொம்பவே ஷாக்கிங்கா கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சித்ராக்கு ஒரே குழப்பமாயிடுது. என்ன இவங்களுக்கு தெரியலையா இல்ல நடிக்கிறாங்களா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே குழப்பமா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, உள்ளக்கரா போய் பாருங்க அப்படின்ற மாதிரி ஆஹ் ரொம்பவே கோவமா சொல்லிட்டு போ உள்ள போயிட்டு ஆஹ் ஐஸ்வர்யா பார்க்க போறாங்க. ஐஸ்வர்யா ஐஸ்வர்யான்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம மகா இருந்துட்டு கத்திட்டே போகவும் ஐஸ்வர்யா இருந்துட்டு நடிச்சுட்டே வெளியே வராங்க. ஆஹ் யாரு என் பேரை வந்து ஏலம் இடுறது, எதுக்காக என் பேரை கூப்பிடுறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஆஹ் ரொம்பவே அழகா நடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே கௌதம்க்கும் சித்ராக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இப்பதான் மகா கிட்ட பேசிட்டு இருந்தா இப்போ இப்படி நடிக்கிறாளே அப்படின்ற மாதிரி ஆஹ் கௌதம் இருந்துட்டு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, அக்கா உனக்கு என்னாச்சுக்கா, எதுக்காகக்கா இப்படி பண்ணிட்டு இருக்க, ஹாஸ்பிட்டல் போலாமாக்கா, ஆஹ் என்னாச்சுக்கா, இவங்க ஏதாச்சும் நான் திட்டுனாங்களா அடிச்சாங்களாக்கா, என்னாச்சுக்கா, எதா இருந்தாலும் சொல்லுக்கா, கண்டிப்பா நான் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்க்கா அப்படின்ற மாதிரி ஆஹ் மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட கேட்கவும், இல்ல என்னோட மாமாவும் அத்தையும் என்ன ரொம்ப நல்லா தான் பாத்துக்கிறாங்க தெரியுமா, நீ எங்க போயிட்ட, நீ இந்த வீட்டுல தானே இருக்கணும், எங்கேயோ டூருக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க, நீ டூருக்கு போயிட்டு வந்துட்டியா மகா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம மகா இருந்துட்டு மனசுக்குள்ளே சிரிக்கிறாங்க. வெளியே காட்டவே முடியல அவங்களால. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட இங்க வாடா பக்கம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு தனியா கூட்டிட்டு போய் அவ மகா கிட்ட பேசி யாருக்கிட்டயோ ஃபோன் பேசிட்டு இருக்கிறத நீ பாத்தியா, அவ நடிக்கிறான்னு உனக்கு தெரியுமாடா, இவளை பார்த்தா நடிக்கிற மாதிரியே தெரியலையேடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மா சத்தியமாமா நான் பார்த்தம்மா, அவ நடிச்சாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி இருந்துட்டு சித்ரா கிட்ட வந்து இங்க பாருங்க, என்னோட பொண்ணை ஏதாச்சும் பண்ணீங்கன்னு தெரிஞ்சது உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சித்ரா இருந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகி பயந்தும் பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா நடிக்கிறது நடிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையில நம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ராவும் கௌதமும் ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்து நடிக்கிறது எப்ப சித்ராக்கும் கௌதம்க்கும் தெரிய வரும்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.